இதுவரை யாரும் கண்டிராத ஒரு காட்சி முகேஷ் அம்பானி வீட்டில் நடந்துள்ளது. வீடியோ viral. மும்பையில் நடைபெறும் தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் உலகெங்கிலும் இருந்து வருகை புரிந்த பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்கள் கலந்து கொண்டனர். ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரன் மெர்ச்சண்டின் மகள் ராதிகா மெர்ச்சண்டுக்கும் கோலாகலமாக திருமணம் நடைபெறுகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க உலக அரசியல் தலைவர்களுக்கும் திரை பிரபலங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள ஏராளமான பிரபலங்கள் மும்பைக்கு வருகை புரிந்துள்ளனர். மும்பையில் நடைபெறும் முகேஷ் அம்பானி இல்ல திருமண நிகழ்ச்சியில் நடிகர் Rajinikanth தனது மனைவி லதா Rajinikanth, மகள் சௌந்தர்யாவுடன் கலந்து கொண்டார். ஹிந்தி நடிகர் ஷாருக்கான் மற்றும் தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு ஆகியோர் தங்களின் குடும்பத்தினருடன் அம்பானி இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நிகழ்ச்சியில் பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான் கான் தன்னுடைய சகோதரி அர்பிதா கானுடன் கலந்து கொண்டார். இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தனது மனைவி சாக்ஷி, மகள் ஜீவாவுடன் முகேஷ் அம்பானி இல்ல திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் தனது மனைவியுடன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதேபோன்று அம்பானி இல்ல திருமண நிகழ்ச்சியில் சாரா அலிகான், அனன்யா பாண்டே, சஞ்சய் தத், கரண் ஜோஹர், அர்ஜுன் கபூர், வருண் தவான், அனில் கபூர், ஜெனிலியா உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். நயன்தாரா, விக்னேஷ் சிவன் என பலரும் கலந்து கொண்டனர். மூன்று நாட்களும் மும்பை நகரமே ஸ்தம்பித்து போகும் அளவுக்கு திருவிழா போன்று திருமணம் நடைபெற்று வருகிறது. ஆடல், பாடல், விருந்து, கலை நிகழ்ச்சிகள் என அனைத்தும் அரங்கேறி வருகிறது. இரவை வெளிச்சமாக்கி தற்போது திருமண விழாவானது பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த திருமண விழாவில் பல்வேறு பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை ஆசிர்வதித்து வருகின்றனர். இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களும் தனது குடும்பத்தோடு இந்த திருமணத்தில் பங்கேற்றுள்ளார். இதுவரை இந்த திருமண நிகழ்ச்சியில் யாரும் கண்டிராத ஒரு காட்சி தற்போது ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்வில் அரங்கேறி உள்ளது என்று சொல்லலாம். மணமக்களை வாழ்த்தச் சென்று சூப்பர் ஸ்டார் Rajinikanth மணமகன் ஆனந்த் அம்பானியோடு இணைந்து கிளாசிக் ஹிந்தி பாடல் ஒன்றுக்கு ஜாலியாக நடனமாடும் வீடியோ ஒன்று இணையத்தில் அதிகளவு பகிரப்பட்டு வைரலாகி லைக்குகளை குவித்து வருகிறது. இதோ அந்த வீடியோ.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.